வீட்டு உபயோக மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் தற்போதைய வரி நிலவரமும் ஜிஎஸ்டிக்கு பிறகு உள்ள வரி நிலவரத்தையும் பார்க்கலாம்.
கேஸ் ஸ்டவ் மீதான வரி 28.81% 18% குறைகிறது. அலுமினிய பாத்திரங்கள் மீதான வரி 12% உயர்கிறது. எல்பிஜி எரிவாயு மீதான வரி 19.7% 18% குறைகிறது. பால் மற்றும் பழங்களுக்கு வரி கிடையாது. பழரசத்திற்கான வரி 18.12% 12% குறைகிறது. ஏர் கூலர் மீதான வரி 28.81% 28%, பாட்டிலில் அடைக்கப்பட்ட குடிநீர், சோடா பானங்கள் மீதான வரி 35.5% 18%, பற்பசை மீதான வரி 27% 18% குறைகிறது. சமையல் எண்ணெய் மீதான வரி 11% 5%, சோப் மீதான வரி 27% 8%, அழகு சாதன பொருட்கள் மீதான வரி 27% 28%, நெய் மீதான வரி 5% 12% மாறுகிறது. டீ மீதான வரி 2% 5% உயர்கிறது. மருந்து பொருட்கள் மீதான வரி 11% 12%, ஸ்மார்ட் போன்கள் மீதான வரி 17.5% 12%, லேப்டாப் கம்ப்யூட்டர் மீதான வரி 17.5% 28% மாற்றப்படுகின்றன. வாஷிங் மிஷினுக்கான வரி 27% 28%, ஏர் கண்டிஷனருக்கான வரி 27% 28%, ரெஃப்ரிஜிரேட்டருக்கான வரி 27% 28%, மிக்சி மற்றும் கிரைண்டருக்கான வரி 27% 28%, டிவிக்கான வரி 27% 28%, மின்விசிறிக்கான வரி 27% 28% உயர்கிறது.